மார்க்சியமோ பெரியாரின் சிந்தனைகளோ அம்பேத்கரின் சிந்தனைகளோ பொதுவாக சமூக அறிவியல் சிந்தனைகளோ எவையும் வேதங்கள் அல்ல. லெனின் சொன்னார், உலகத்தின் ஆகச்சிறந்த குடியரசுகளிலும் கூட தனிச்சொத்துடைமை உறவுகள் ஜனநாயகத்தை சம்பிரதாயமாக்கி விடுகின்றன.
வாளை பிடித்த அந்த இளைஞனை போல இன்றைக்கும் துள்ளி குதித்து தமிழீழத்திற்கு எழுச்சியும் எங்களுக்கு நம்பிக்கையும் ஊட்டிக் கொண்டிருக்கக்கூடிய வெண்மணியின் குழந்தை பேரன்பிற்குரிய தோழர் தியாகு அவர்களை இந்த கூட்டத்தில் நினைவேந்தல் உரையாற்ற அழைக்கிறேன்.
அனைவருக்கும் வணக்கம். தமிழ்த் தேச மார்க்சிய கழகம் நடத்தும் தோழர் இரும்பொறை குணசேகரன் நினைவேந்தல் பொதுக்கூட்டத்தினுடைய தலைவர் அவர்களே, உரையாற்றி அமைந்திருக்கிற தோழர்களே, தோழர் இரும்பொறை குணசேகரன் அவர்களுடைய நினைவேந்தல் என்றாலும் இது சிவந்த செப்டம்பர் திங்கள் என்பதை நினைவிலே கொண்டு வேறு பல தோழர்களையும் நாம் இங்கள் நாம் நினைவிலே கொண்டோம். குறிப்பாக தோழர் அப்பு, தோழர் பாலன் ஆகியோருடைய படங்களையும் நாம் திறந்து வைத்தோம். தோழர் இரும்பொறை குணசேகரன் அவர்களோடு மட்டுமல்ல, தோழர் அப்பு, தோழர் பாலன் அவர்களோடும் நெருங்கி பழகுகிற ஒரு வாய்ப்பை பெற்றவன் நான். வெளியிலே தோழர் பா அப் அப்புவோடும் சிறையிலே தோழர் பாலனோடும் நீண்ட காலம் சேர்ந்து உறைந்து உரையாடி பழகி இருக்கிறோம். நண்பர்களே, நமக்கு முன்னாலே இப்போது ஒரு கேள்வி எழுகிறது. இரும்பொறை குணசேகரன் இப்போது இருந்தால் எப்படி இருப்பார்? மற்றவர்களை எடுத்துக்கொண்டாலும் அதே கேள்வி கேட்கலாம். அப்பு இன்னைக்கு எப்படி இருப்பார், பாலன் எப்படி இருப்பார்? அப்பு அன்றைக்கு நம்பிக்கொண்டிருந்த, பேசிக்கொண்டிருந்த, செயல்படுத்தி கொண்டிருந்த அரசியலைத்தான் இன்றைக்கும் நம்பிக்கொண்டும் பேசிக்கொண்டும் செயல்படுத்தி கொண்டும் இருப்பாரானால் நானும் மதியவனோ செய்வதை அவர் ஒத்துக்கொள்ள மாட்டார்.
அது வேறு அரசியல், வேறு பார்வை. இது மற்றவர்களுக்கும் பொருந்தும். தக்கார் தகவிலர் என்பது அவரவர் எச்சத்தால் காணப்படும் என்று வள்ளுவன் சொன்னார். திருக்குறள் அதான் சொன்னார். இரும்பொறை குணசேகரன் அவர்களுடைய எச்சம் அது வழித்தோன்றலாக வருகிற எச்சம் என்று பார்த்தால் நமக்கு இன்னொரு குட்டி இரும்பொறை இருக்கிறார். அந்த மூத்த இரும்பொறைக்கும் குட்டி இரும்பொறைக்கும் என்ன தொடர்பு இருக்கும்? தொடர்பு இருக்காது. நாம் எவ்வளவு ஆசைப்பட்டாலும் விரும்பினாலும் சரி, அல்லது அவருக்கும் தும்பையனுக்கும் என்ன ஒத்த தன்மை இருக்கும்? இருக்க போறதில்லை. இந்த எச்சம் என்பது அது வழித்தோன்றல் வழியாக வருகிற எச்சம் மட்டுமல்ல, அவர்கள் வாழ்க்கையில் சாதித்தவை, அவர்கள் அடைந்த வெற்றிகளும் சந்தித்த தோல்விகளும். எந்த மனிதனும் வெற்றியை மட்டுமே அடைவதில்லை, வெற்றி தோல்வி ரெண்டும் இருக்கும். இவை அவர்கள் காலத்திற்கு பிறகும் வாழ்கின்றன. அதனால்தான் எச்சம். அவங்க காலத்தோடு முடிஞ்சு போச்சுன்னா அது எச்சம் இல்லை. அப்ப இவர்கள் நம்பியவற்றை, இவர்கள் பேசியவற்றை, இவர்கள் செய்தவற்றை இன்றைக்கு அவற்றின் எச்சங்களாக நாம் எப்படி புரிந்து கொள்கிறோம், உணர்கிறோம்? இங்கே என்ன சிக்கல் இருக்கிறது என்றால், இரும்பொறை குணசேகரன் அவர்கள் வாழ்ந்த காலம் அப்படியே தேங்கி நின்று விடுவதில்லை. அந்த காலம் மாறிக்கொண்டே இருக்கிறது, அது இயங்கிக் கொண்டே இருக்கிறது. பழையன கழிந்து புதியன ஏற்றுக்கொண்டே வருகிறது. எனவே இயல்பாகவே அவர்களது உலகத்திற்கும் இன்றைய உலகத்திற்கும் வேறுபாடுகள் உள்ளன. ரெண்டுக்கும் ஒரு தொடர்பு இருக்கிறது, இணைப்பு இருக்கிறது, ஆனால் வேறுபாடுகளும் உள்ளன. ஏன்னா நாம் ஒன்று பார்க்கிறோம், அவர்கள் வாழ்ந்த காலத்திலேயே அவர்கள் மாறிக்கொண்டே இருந்தார்கள். அவர்களுடைய நம்பிக்கைகள், அரசியல் வழி, அவர்கள் சார்ந்த அமைப்புகள், இவற்றில் மாற்றம் வந்தது. மாற்றம் வராமல் இல்லை. அது அப்புவா இருந்தாலும் பாலனா இருந்தாலும் யாருக்கும் பொருந்தும். ஏன் மாறினார்கள்? அவர்கள் சொந்த ஆதாயத்திற்கு நன்மைக்காக மாறினார்கள் என்றால் அவங்க பேரையே நாம் இங்கே உச்சரிக்க மாட்டோம்.
அவர்கள் படித்து அறிந்தவை, பட்டு அறிந்தவை, பகுத்து அறிந்தவை. படிப்பறிவு, பட்டறிவு, பகுத்தறிவு வழியாக தங்களுக்கு பிழை எனப்பட்டவற்றை களைந்து சரியெனப்பட்டவற்றை ஏற்று காலத்தின் ஓட்டத்திற்கு ஈடு கொடுத்து சில நேரம் அந்த ஓட்டத்தில் முந்தி சென்று மாற்றங்களுக்கு உட்பட்டார்கள். இன்றைக்கு நாம் பேசுகிறவற்றை இன்னும் பத்தாண்டு கழித்து இதையே தான் நாம் பேசிக் கொண்டிருப்போம் என்றால் காலம் மாறாமல் தேங்கி நின்றால் தான் முடியும். காலம் மாறும் என்று சொன்னால் நாம் அந்த மாற்றங்களை உள்வாங்கி சரியாக எதிரொலித்து நம்முடைய செயலிலே காட்டித்தான் ஆகணும். அப்படி பார்க்கும்போது இரும்பொறை குணசேகரன் அவர்கள் எடுத்துக்கொண்ட அந்த இலக்குகள், அந்த குறிக்கோள்கள் இன்றைய காலத்தில் எவ்வாறு மாற்றம் பெற்றிருக்கின்றன. சில பொதுத்தன்மைகள் இருக்கலாம், ஆனால் அவை மாற்றத்திற்கு உள்ளாக்கி இருக்கின்றன. இப்ப இன்றைய அரசியல் சூழலுக்கு இந்த மாற்றங்களை நாம் எப்படி ஆளப்போகிறோம், இதுதான் அவர்களுக்கு உண்மையிலேயே நாம் செலுத்தக்கூடிய மரியாதை, மதிப்பு. அவர்களை உள்வாங்கிக் கொண்டு நாம் முன்னேறுவதற்கான வழி அதுதான். அவர்களை அல்ல, அவர்களின் எச்சத்தை, அவர்கள் விட்டு சென்ற சிந்தனைகளை, அவர்கள் வழியாக வருகிற போக்குகளை நாம் நமக்கேற்ப மாற்றிக்கொண்டு முன்னேறணும். அப்படி பார்க்கிற போதுதான் நாம் நம்புகிறோம், இந்த நாட்டில் ஒரு புரட்சி வேண்டும், அடிப்படையான மாற்றம் வேண்டும் என்ற அந்த உறுதிப்பாட்டை, அதற்காக உழைக்கவும் ஈகமும் செய்ய வேண்டும் என்ற அந்த உறுதிப்பாட்டை அப்புவிடமிருந்து, பாலனிடமிருந்து நாம் பெற்றுக் கொண்டிருக்கிறோம். அந்த வழியில் அவர்கள் விட்ட அந்த எச்சத்தின் தொடர்ச்சியாக நாம் நம்மை ஒழுங்கமைத்துக் கொள்கிறோம், நம்முடைய பணிகளை சீரமைத்துக் கொள்கிறோம். அப்படியே நூறு விழுக்காடு அப்படியே இது பிரதிபலிக்குமா? இருக்காது. அவர்கள் செய்த பலவற்றை இவை தவறானவை, ரொம்ப கடுமையாக சொன்னால் இவை மூடத்தனங்கள் என்று நிராகரிக்க நமக்கு உரிமை உண்டு. நாம் செய்கிற பலவற்றை இவை கூடாது, இது சரிவு என்று அவர்கள் கருதி கொள்ளும் உரிமை உண்டு.
இது நிலை மறுப்பின் நிலை மறுப்பு, நெகேஷன் ஆஃப் நெகேஷன். நிலைமறுப்பின் நிலைமறுப்பு இல்லாமல் வளர்ச்சி இல்லை. மார்க்சியமோ பெரியாரின் சிந்தனைகளோ அம்பேத்கரின் சிந்தனைகளோ பொதுவாக சமூக அறிவியல் சிந்தனைகளோ எவையும் வேதங்கள் அல்ல. வேதங்கள் தான் மாறாமலே இருக்கும். பாராயணம் பண்ணி மந்திரம் சொல்லி ஒச்சு ஒப்பிச்சுக்கிட்டே இருக்கலாம். எல்லா காலத்திலையும் அதே மந்திரம் தான். இதுல அப்படி கிடையாது. இவை உயிரோட்டம் உள்ளவை, எனவே மாற்றத்துக்கு உட்பட்டவை. ஒரு முறை ஒரு சிறந்த மார்க்சிய அறிஞர் பேசும்போது சொன்னார், முகலாயர் காலத்திய நில உறவுகளை பற்றி மார்க்சுக்கு தெரிந்ததை விட எனக்கு கூடுதலாக தெரியும் என்று சொல்லுவதால் என்னுடைய தன்னடக்கம் பாதிக்கப்படாதுன்னு சொன்னார். நான் எந்த தன்னடக்கத்தையும் விட்டுக் கொடுக்காமலே என்னால் என்ன சொல்ல முடியும்னா, இதை பற்றி மார்க்சை காட்டில் நான் கூடுதலாக அறிந்து வைத்திருந்தேன். மதியவன் இரும்பொறைக்கு செய்கிற மரியாதையே என்னவென்றால், நான் இரும்பொறையை காட்டிலும் கூடுதலாக அறிந்து கூடுதலாக செயல்பட்டு போயிருக்கிறேன், முன்னேறி போயிருக்கிறேன். அவர் ஒரு கோடு கிழிச்சாருப்பா, காசபிளாங்கா மாதிரி அந்த இடத்த விட்டு நான் நகராமலே இருக்கிறேன். அப்பா கிழிச்ச கோட்டுக்குள்ள நிற்கிறேன். தந்தை சொல் மிக்க மந்திரம் இல்லை நிற்கிறேன். தந்தை சொல் மிக்க மந்திரம் இல்லைன்னு ஒரு பிள்ளையும் நிற்க மாட்டேங்குது, நல்லதுக்கோ கெட்டதுக்கோ அதுக்குள்ளேயே நிற்குது. நிற்க வேண்டாம், அப்படி நிற்பது மூலத்தனம். அப்படி நிற்கணும் நம்ம யார்ட்டையும் கோரவில்லை. அப்படி பார்க்கும்போது நமக்கு இவர்களிடமிருந்து கற்றுக்கொண்டுகிற அந்த செய்திகளை நடப்பு அரசியலுக்கு, நடப்பு தேவைகளுக்கு நாம் எப்படி உட்படுத்துகிறோம். பெரியார் காலத்தில் வந்து அவர் சமூக நீதி பற்றி கற்பித்தார். அவர் சுரண்டல் ஒழிப்பை விரும்பினார். பொதுமை இலக்கு இருந்துச்சு. ஆனால் புவி வெப்பமாதல் பற்றி பெரியார் என்ன சொன்னார் கேட்டு பார்ப்போமா? குளோபல் வார்மிங் பற்றி அவருக்கு ஒரு கருத்து இருந்துச்சா? இல்ல. உலகத்தில் அந்த சிந்தனை வளரவே இல்லை. அம்பேத்கர் சொன்னார், there is no environmental justice without social justice. சமூக நீதி இல்லைன்னா சூழலியல் நீதியும் இல்லை. ஏன்னா சமூக நீதி சிக்கலை ஒடுக்குண்ட மக்களுடைய வாழும் வாழ்வுரிமை சிக்கலாக அவர் பார்த்தார். ஏன்னா சூழலியல் கேடுகள் எல்லாரையும் பாதித்தாலும் இந்த ஒடுக்குண்ட மக்களை கூடுதலாக துன்புறுத்துகின்றன, பாதிக்கின்றன.
இந்த கருத்தை பிற்காலத்தில் தான் வளர்த்தெடுக்க முடியுமே தவிர அவர்கள் ஏற்கனவே வளர்த்தெடுத்து உங்கள்கிட்ட முழு உருவோடு கொடுக்க முடியாது. இன்னைக்கு இருக்கக்கூடிய ஒரு பாசிச அரசியல் சூழலை முதலாண்மை சமூகம் என்பது மனித உழைப்பை சுரண்டுகிற சமூகமாக மட்டுமில்லாமல் இயற்கையை சுரண்டுகிற, மனித வாழ்க்கைக்குரிய இயற்கை சூழலை அழிக்கிற ஒரு நிலையை அடைவது என்பது நம்ம காலத்தில் தான் பெருஞ்சிக்கலா முன்னிற்கிறது. நாம தான் அதற்கு தீர்வு காண முடியும். நாம் இதை அங்க போய் தேட முடியாது. அவங்க என்ன சொல்லியிருக்காங்க, இங்க என்ன சொல்லியிருக்காங்க என்று தேட முடியாது. இன்னும் சொல்ல போனால் இன்றைய அரசியல் சிந்தனை என்பது, சமூக அரசியல் பார்வை என்பது இந்த புதிய நிகழ்ச்சி போக்குகளுக்கு விடை சொல்வதில் தான் இருக்கு. இன்னைக்கு அரசியலுக்கு ஒருத்தர் புதுசா வர்றாரு, ஒரு அரசியல்ல இது பாய்சன்கிறாரு, இது பாசிசங்கிறாரு, இந்த புதுசா வந்துட்டாருங்கிறாரு. என்ன பயன் இருக்கு? இவங்கள்ட்ட எல்லாம் ஒரு தன்மை இருந்துச்சு, சிறிய அளவிலேயோ பெரிய அளவிலோ அவரவரும் அமைப்பாக இயங்கியவர்கள், அமைப்பு சார்ந்து இயங்கியவர்கள். லெனின் சொன்னார், உழைக்கிற மக்கள் பாட்டாளி வகுப்பின் கையில் ஒரு வெள்ளற்கரிய கருவி ஆயுதம் இருக்கிறது, அதுதான் அவர்களுடைய அமைப்பு, அணிதிரண்ட அமைப்பு. அறிவூட்டு, உணர்வூட்டு, அணி திரட்டு. அணி திரளாமல் எந்த கோரிக்கையும் நாம் அடைய முடியாது. அமைப்பு என்ற சிந்தனையே இல்லாமல் இதோ நான் வந்து விட்டேன், இது அரசியலை உருப்பட செய்யுமா? இன்னைக்கு ஒரு பிரச்சனை வருகிறது. இந்திய அரசு ஒரு உத்தரவு போடுறாங்க, அட்டாமிக் மினரல்ஸ் என்று அணுசார் கனிம பொருட்கள் கடலோரத்தில் மணல்ல இதுல கிடைக்கக்கூடிய பொருட்கள், இதை பிரித்து எடுக்கணும். இது எதுக்கு ரொம்ப முக்கியமா தேவைப்படுதுன்னா ஆயுதம் செய்வதற்கு. ஆயுதம் ஏன் செய்யணும்? போர் நடத்தி அழிவு கொண்டுட்டு வரணும். அழிவு அழிப்பதற்கு, உயிர்களை அழிப்பதற்கு, இயற்கையை அழிப்பதற்கு. இதுக்கு பேர் தான் டிஃபென்ஸ் இண்டஸ்ட்ரீஸ்.
இந்த பாதுகாப்பு தொழில்களுக்கு என்ன தேவைப்படுதுன்னா இந்த அட்டாமிக் மினரல்ஸ் தேவைப்படுது. சரி, இருக்கட்டும். ஆனா அந்த அட்டாமிக் மினரல்ஸ் தேவை என்றால் நீங்க என்ன செய்யணும்னா, இந்த அட்டாமிக் மினரல்ஸ் எடுப்பது பற்றி மக்கள்கிட்ட கருத்து கேட்கணும். இதான் இருக்கிற சட்டம், இப்ப இருக்கிற சட்டம் இதான். இதற்கான சுரங்கங்கள் தோண்டுவது, குவாரிகள் தோண்டுவது, எதை செய்யறதுனாலும் இம்பாக்ட் அசஸ்மெண்ட் ஸ்டடி பண்ணணும். தாக்க மதிப்பாய்வு ஆராய்ச்சி பண்ணி மக்கள்கிட்ட கேட்டு இது எடுக்கலாமான்னு கேட்டு பண்ணணும். இப்ப இன்னைக்கு அரசு உத்தரவு போடுது, நேற்று போடுது, இது தேவையில்லை, இது தேச நலன். இப்ப இங்கேருந்து திமுக தரப்புல மட்டும் பதிலுக்கு கேட்குறாங்க, இல்லை இது சரியில்லை, ஒத்துக்க முடியாது. மற்ற எதிர்கட்சிகள் புதுசா புதுசா நடிக்க வர்றவங்க, மன்னிக்கணும், புதுசா அரசியலுக்கு வர்றவங்க, அவங்க யாரும் இதை பற்றிலாம் பேசலை. இது எதுக்கு தேவையெல்லாம் பேசிக்கிட்டு சும்மா ஏதோ கையை காலை ஆட்டி பண்ணிட்டு போனால் அரசியல் போதும் என்று நினைக்கிறேன். இது ஒரு உதாரணத்திற்காக சொல்றேன். இப்ப இந்த சிந்தனைகளோடு வந்தால் மட்டும்தான் நாம் வந்து இவர்கள் நமக்கு முன்னெடுத்து கொடுத்த அந்த அரசியலை நாம் முன்னெடுப்பதாக பொருள். அதற்கான ஒரு அமைப்பை கட்டித்தான் அதையெல்லாம் எதிர்கொள்ளணும். மக்களை அமைப்பாக திரட்டு இல் திரட்டுவதில் இல்லாமல் இந்த புதிய அரசியல் போக்குகளை நாம் முன்னெடுக்க முடியாது. இப்ப நமக்கு என்ன தேவைப்படுகிறது? இதற்கான அமைப்பை கட்டுவதற்கு, இதற்காக மக்களை அணிதிரட்டுவதற்கு, இதற்காக மக்களுக்கு அறிவூட்டுவதற்கு, இதற்கான ஒரு குடியாட்சிய சூழலை நாம் உருவாக்கவும் பாதுகாக்கணும். அந்த ஜனநாயக சூழல் இல்லைன்னா அதை செய்ய முடியாது. ஜனநாயக சூழலை நாமே நம் சக்தியை கொண்டு பாதுகாத்துக் கொள்ள முடியாதுன்னா இவர்களுக்கு இடையில நடக்கக்கூடிய போட்டா போட்டியில நமக்கு ஒரு ஸ்பேஸ், ஒரு வெளி கிடைத்தால் அந்த வெளியை போட்டுக்கிறோம். மற்றபடி இதுல வந்து ஒரு செந்நிறைவான குறை சொல்ல முடியாத ஒரு அரசியல்னு ஒண்ணு கிடையாது. ஒரு பர்ஃபெக்ட் டெமோக்ரஸி உலகத்தில் எங்கேயாவது இருக்கா? லெனின் சொன்னார், உலகத்தின் ஆகச்சிறந்த குடியரசுகளிலும் கூட தனிச்சொத்துடைமை உறவுகள் ஜனநாயகத்தை சம்பிரதாயமாக்கி விடுகின்றன. ஃபார்மல் டெமோக்ரஸி தான் உண்டு. ஏன் தனிச்சொத்துடைமை உறவுகள் அதை இங்கே தனிச்சொத்துடைமை உறவுகளை தாண்டி மதவாதம், சாதி, அப்புறம் தேர்தல் மோசடி, வாக்குச்சீட்டை திருடுதல், இது எல்லாம் சேரும்போது என்ன ஆகுது? ஒரு மிக மோசமான ஜனநாயக மறுப்பு உருவாக்கப்படும். இதை எதிர்த்து நாம் திரட்ட வேண்டியது, இறுதியாக திரட்ட வேண்டியது இந்த உரிமைகளால் பயன் பெற்றிருக்கக்கூடிய மக்களை, ஜனநாயக சக்திகளை. இடைக்காலத்தில் இவர்களுக்கு இடையில் இருக்கிற முரண்பாடுகளை கையாளணும். இது ஒரு நமக்கு முன்னால் இருக்கிற ஒரு சிக்கலான புதிர். நாம் ஒரு செந்நிறைவான ஒரு அணி திரட்டலை ஒரு பக்கம் உருவாக்கணும், இன்னொரு பக்கம் இந்த குறைபாடுள்ள சக்திகளுக்கு இடையில் நடக்கிற போராட்டத்தில் நம்முடைய பங்கை, நம்முடைய தாக்கத்தை நாம் செலுத்தணும். இப்போ நமக்கு இந்த பேசு பேர் சொன்ன தலைவர்களுடைய பேரு அல்லது நம்முடைய பேராசங்கள் மார்க்ஸ், எங்கல்ஸ், லெனின்லேருந்து எல்லாருடைய வரலாற்றிலும் அதை பார்க்கலாம். பெரியார்கிட்ட பார்க்கலாம், அம்பேத்கர்கிட்ட பார்க்கலாம், எல்லாத்தையும் பார்க்கலாம். இப்போதான் நமக்கு என்ன தேவைப்படுதுன்னா, இதை நிரந்தரமாக்கி கொள்ளாமல் இன்றைக்கு இல்லைனா நாளைக்கு ஒரு சரியான மாற்றை நோக்கி, உண்மையான மாற்றத்தை நோக்கி இட்டு செல்லணும்னா நேரடியாக நம்முடைய விமர்சனத்தை வைக்கணும், நம்முடைய மாற்று கருத்தை வைக்கணும். நாம் ஒன்று சொல்கிறோம், இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் நாம் வந்து மோடி வரக்கூடாது, யார் தோக்கடிக்கிறாங்களோ அவங்களுக்கு ஜெயிக்க வைக்கணும் அப்படின்னு ஒரு முழக்கம் கொடுத்தோம். இது எவ்வளவு காலத்துக்கு கொடுத்துக்கிட்டே இருக்கிறது? எவ்வளவு காலத்துக்கு நீயா அவனை போய் தோக்கடிக்கிற சக்தி இல்லையோ அவ்வளவு காலத்துக்கு கொடுக்கணும். ஆனால் உனக்கு அந்த சக்தி எப்போ வரும்? எப்போ வரும்னா நீ என்ன சொல்லணும்னா, யாருகிட்ட இந்த குறைபாடு உள்ளவனா கருதுறியோ, நீ கையாளுகிற ஆயுதம் எந்த ஆயுதம் குறைபாடு உள்ளதோ, எது ஊனப்பட்ட ஆயுதமோ அந்த ஆயுதம் அப்படித்தான் இருக்கிறது என்பதை சொல்லித்தான் சரி செய்ய முடியும். நம்ம வெளிப்படையாக ஒன்று சொல்றேன், திராவிட முன்னேற்ற கழகத்தை பார்த்து நாம சொல்றோம், உங்கள்கிட்ட இருக்கிற ஊழல் எங்களுக்கு தெரியும்னு சொல்றோம். நீ இப்படிப்பட்ட ஊழலில் ஊறி கிடக்கிற வரைக்கும் நீ ஒரு பொருத்தமான கருவி அல்ல பாய்ச்சி சரி செய்து கொண்டு வா. நீ காவல்துறையை பயன்படுத்துகிற முறை, உன்னுடைய அடக்குமுறை கொள்கை, மனித உரிமைகளை மதிக்காத இந்த கொள்கை, இதை எதிர்த்து போராடித்தான் உன்னை ஒரு உருப்படியான ஆயுதமா பயன்படுத்த முடியும்னு நினைக்கிறோம். அப்படி பயன்படுத்த முடியாதுன்னா உன்னை தூக்கி போட்டு நாங்கள் வேற வேலை பார்ப்போம்.
ஒரு சமுதாயத்தில் நடக்கக்கூடிய ஆணவ கொலைகள், ஆணவ குற்றங்கள் தடுக்கிறதுக்கு ஒரு சட்டம் கொண்டு வர மாட்டேங்கிறான். எல்லா நியாயங்களையும் நம்ம சொல்றோம், எஸ்சி எஸ்டி ஆக்டை சொல்றோம், அது மாதிரி சொல்றோம், முடியாது. ஆளுக்கால் விளக்கம் கொடுக்குறாங்க, அவன் சொல்ல மாட்டாங்கிறான் ஒரு விளக்கமும். ஏன் இந்த சட்டம் கொண்டு வர முடியல? ஒரு விவாதத்துக்கு வரணும், திறந்த விவாதத்துக்கு வரணும். மற்றவங்கெல்லாம் விவாதிச்சுக்கிட்டு இருக்கிறோம். ஏன் முகமது அலி குத்துப்பட்டு விழுந்துட்டாரு நம்ம ஆறாயிரம் தவிர முகமது அலிட்டேருந்து ஒரு பதில் வர மாட்டேங்குது. அவர் சொல்லணும், இதனால இது தடை இருக்கு சொல்றதுக்கெல்லாம் பதில் சொல்றோம். கடைசியா என்ன சொல்றாங்க? அவங்க அமைப்பில் இருக்கக்கூடிய சாதி வெறி சக்திகளை மீறி அவர்கள் ஒன்றும் செயல்பட முடியல. இந்த சாதி வெறி சக்திகளை வைத்துக் கொண்டுதான் நாம பாசிசத்தை எதிர்க்க போறோமா? இல்ல. அப்ப ரெண்டு முனையிலையும் நாம் போராட வேண்டியது. நமக்கு அவன் எதிரியா இருக்கிறான், அவன் தான் ஒடுக்குறான், அவன் வளரக்கூடாது, அது அழிவுக்கு இட்டு செல்லும். எனவே அதுக்கு எதிராக போராடணும். இன்னொரு பக்கம் அதற்கான போராட்டத்தில் நம்முடைய மக்களை அணியப்படுத்துவதற்காக நாம் போராடணும். இதெல்லாம் வந்து இவங்கெல்லாம் நமக்கு எழுதி இன்னைக்கு வந்து சொல்லிக் கொடுக்க மாட்டாங்க. அவங்கள்டேர்ந்து எடுத்துக்கிற உணர்வு, அவர்கள்டேர்ந்து எடுத்துக்கொள்கிற படிப்பறிவு, அவர்கள் தங்களை மாற்றங்களுக்கு உட்படுத்திக் கொள்வதற்கு அணியமாக எப்போதும் இருந்தார்கள். அவங்க எதையோ காப்பி அடிச்சுக்கிட்டு இல்லை, நாம் அவங்கள காப்பி அடிக்கவும் முடியாது. பார்த்தொழுகுவதல்ல அவங்க வழி நடப்பது என்பது, வழிபடுவது வேறு, அவர்கள் வழியில் நடப்பது வேறு. அந்த முறையில் நாம் இந்த இன்றைக்கு நினைவேந்தப்படுகிறவர்களை முறையாக பயில்வோம். அவர்களிடமிருந்து நாம் பெற வேண்டிய படிப்பினைகளை பெறுவோம். ஒரு விதையை பார்த்த உடனே ஒரு அறிவியல் வல்லுநன் இந்த விதை மரமாகும் போது எப்படி இருக்கும் என்பதை சொல்ல முடியும். இல்லைன்னா அவன் அறிவியலாளனே இல்லை. அவனுடைய பாட்டனி பற்றிய அறிவு, அவனுடைய இது எதை கொடுக்கும்னா, இந்த விதை மரமா இருக்கும்போது எப்படி இருக்கும். அதே போல ஒரு மரத்தை பார்க்கும்போது அந்த மரத்தை கொண்டு அதனுடைய விதை எப்படி இருந்திருக்கும் என்பதையும் அவனால் சொல்ல முடியும். அதுல ஒரு விஷயம் என்ன நம்ம மறந்துடக்கூடாதுன்னா, அந்த விதை மரமாகும் போது தன் ஓட்டை இழந்திருக்கிறது.
பலவற்றை உதிர்த்து உதிர்த்து தான் அது வளர்ந்து வந்திருக்கிறது. அந்த உதிர்த்தவற்றையும் சேர்த்து அந்த வளர்ச்சியின் அங்கமாக நாம் கருதக்கூடாது. அந்த படிப்பினைகளை நாம் பெறுகிற போதுதான் ஒரு அறிவியல் பார்வையோடு, ஒரு இயங்கியல் பார்வையோடு அவர்களின் நினைவை நாம் ஏந்தி முன் செல்ல முடியும். நன்றி, வணக்கம்.